எல்லோருக்கும் இனிய வணக்கம். இந்த வீடியோவில் பார்க்க போகிற டாபிக் தலைப்பு இந்திய புவியியல் பகுதி ரெண்டு, Indian Geography part two. அதுலேருந்து நம்ம பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியா தனது நில எல்லைகளை எத்தனை நாடுகளுடன் பகிர்ந்து கொள்கிறது? ஆப்ஷன் ஏ எட்டு, ஆப்ஷன் பி ஆறு, ஆப்ஷன் சி ஐந்து, ஆப்ஷன் டி ஏழு. சரியான விடை ஆப்ஷன் டி ஏழு. குஜராத் மாநிலத்தின் தலைநகரம் எது? Option A Ahmedabad, option B Jamnagar, option C Gandhinagar, option D Surat. சரியான விடை ஆப்ஷன் சி காந்திநகர். பகல்பூர் அனல் மின் நிலையம் அமைந்துள்ள மாநிலம் எது? Option A Bihar, option B Uttar Pradesh, option C Jharkhand, option D மேற்கு வங்காளம். சரியான விடை ஆப்ஷன் ஏ பீகார். ஜிம் கார்பெட் தேசிய பூங்கா எங்கு அமைந்துள்ளது? Option A Uttarakhand, option B Gujarat, option C Bihar, option D மேற்கு வங்காளம். சரியான விடை ஆப்ஷன் ஏ உத்தரகாண்டம். சத்தீஸ்கர் மாநிலத்தின் தலைநகரம் எது? Option A Patna, option B Raipur, option C Ranchi, option D Dehradun. சரியான விடை ஆப்ஷன் பி ராய்ப்பூர். ஊசி பள்ளத்தாக்கு தேசிய பூங்கா எங்கு அமைந்துள்ளது? Option A Gujarat, option B Assam, option C Arunachal Pradesh, option D Himachal Pradesh. சரியான விடை ஆப்ஷன் டி இமாச்சல பிரதேசம். சாஞ்சி ஸ்தூபி எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? Option A Gujarat, option B Uttar Pradesh, option C Madhya Pradesh, option D Bihar.
சரியான விடை ஆப்ஷன் சி மத்திய பிரதேசம். ஜவஹர்லால் நேரு துறைமுகம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? ஆப்ஷன் ஏ மத்திய பிரதேசம், option B Gujarat, option C Maharashtra, option D Uttar Pradesh. சரியான விடை ஆப்ஷன் சி மகாராஷ்டிரா. திரிபுரா மாநிலத்தின் தலைநகரம் எது? Option A Agartala, option B Dispur, option C Imphal, option D Itanagar. சரியான விடை ஆப்ஷன் ஏ அகர்தலா. பரம்பிக்குளம் அணை எங்கு அமைந்துள்ளது? Option A Rajasthan, option B Tamil Nadu, option C Odisha, option D Kerala. சரியான விடை ஆப்ஷன் டி கேரளா.